பம்பாயினுடைய நிலவரம் மகாராஷ்டிராவுடைய நிலவரத்தை விட முதல்ல தமிழ்நாட்டினுடைய அரசியல் நிலவரம் எப்படி இருக்கு? annamalai அண்ணன் ஒரு பெரிய புயல், அவர் பெரிய ஒரு சுனாமி. அவரோட என் மகன் என் மக்கள், என் மண் என் மக்கள்ல நம்ம தஞ்சாவூர், மன்னார்குடி, ஒரத்தநாடு, அறந்தாங்கி, பேராவூரணி எல்லா ஊர்லயும் அவர் கூட வண்டியில நானும் வந்திருக்கேன். என்னை யாரும் அழைக்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ நயினார் நாகேந்திரன் ஐயா அவர்கள் என்ன அழைக்கவே இல்லை. என் இஷ்டத்துக்கு நான் நான் வருவேன், என் இஷ்டத்துக்கு பேச வாய்ப்பு கிடைச்சால் பேசுவேன், இல்லைன்னா பிரச்சாரம் பண்ணுவேன். ஏன்னா பாரதிய ஜனதா பார்ட்டி ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டில் ஆட்சி அமைய வேண்டும் என்ற ஆதங்கத்தோடு,
ரொம்ப சாரி.
இல்ல ஒரு ஆதங்கம். நம்ம தமிழ்நாட்டுக்கு எப்பதான் சுதந்திரம் வர, எப்பதான் சுதந்திரம்? பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டை சேர்ந்த, இங்கிருந்து எனக்கு ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் கரம்பக்குடி பக்கத்துல ஒரு கிராமம். திரு எங்களுடைய முதல்வர் பாரதிய ஜனதா கட்சியை மகாராஷ்டிராவில் மிகவும் திறம்பட செயல்படுத்திக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய முதல்வர் தேவேந்திர பட்னவிஸ் அவர்கள் ஒரு காரியகர்த்தாவை மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக ஆக்கியிருக்கிறார். நான் பிறந்து வளர்ந்தது இங்க, நான் மூணு தடவை எம்எல்ஏ ஆயிருக்கிறது பாம்பேல. இதற்கு உதாரணம், யாரு மக்களுக்காக சேவை செய்வாங்களோ, யாரு கட்சிக்காக பாடுபடுவாங்களோ அவங்கள பாரதிய ஜனதா பார்ட்டி கண்டிப்பாக தன்னோடு வைத்துக் கொள்ளும். அவங்க அமைச்சராக்கலாம், என்ன வேணாலும் ஆக்கலாம். இதே வேற கட்சி காங்கிரஸ் எல்லாம் யாருக்கு எம்எல்ஏ டிக்கெட் பாம்பேல கொடுக்கிறது கிடையாது. அதே மாதிரி ஒரு தமிழனுக்கு மூன்று முறை டிக்கெட் கொடுத்து மூன்று முறை நான் ஜெயிக்கிறதுக்கு காரணமா இருந்து எனக்கு செலவுக்கும் பணம் கொடுத்து யாரு ஜெயிப்பாங்கன்னு அவருக்கு தெரியும், மக்கள் செல்வாக்கு யாருக்கு இருக்குன்னு தெரியும். அதனால அப்படிப்பட்ட ஒரு இந்தியாவிலேயே காரியகர்த்தாவை மதிக்கிற கட்சி எந்த கட்சினா இந்தியாவிலே ஒரே கட்சி பாரதிய ஜனதா பார்ட்டி தான். உலகத்திலே அதிகமான மெம்பர் நம்ம பாரதிய ஜனதா பார்ட்டியில, உலகத்திலே அதிகமான எம்பி நம்ம பாரதிய ஜனதா பார்ட்டியில, உலகத்திலே அதிகமான எம்எல்ஏ, உலகத்திலே அதிகமான கவுன்சிலர், உலகத்திலே அதிகமான மெம்பர் பாரதிய ஜனதா பார்ட்டியில தான்.
எங்க ஏரியாவில் நான் வாங்கின ஓட்டு எழுபத்தி மூவாயிரம், நான் பண்ண மெம்பர்ஷிப் எண்பத்தி மூவாயிரம். என்ன ஒரு தலைவர் பார்த்து கேட்டாரு, நீ எழுபத்தி மூவாயிரம் ஓட்டு தான் வாங்கியிருக்க, எண்பத்தி மூவாயிரம் மெம்பர்ஷிப் எப்படிப்பா பண்ண அப்படின்னு சொல்லி. நான் அவர்கிட்ட சொன்னேன், எனக்கு ஓட்டு போடாதவனு இப்ப யார் யாரு என்ன விருப்பப்படுறாங்களோ, கட்சியை விருப்பப்படுறாங்களோ, பாரத பிரதமரை விருப்பப்படுறாங்களோ, தேவேந்திர பட்னவிஸை விருப்பப்படுறாங்களோ, அவங்களுக்காக பத்தாயிரம் அதிகமான மெம்பர் பண்ணிருக்காங்க சார் அப்படின்னு சொல்லி. இந்த கட்சியினுடைய ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் லெவனை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, மும்பை அட்டாக். அந்த மும்பை அட்டாக் முடிஞ்ச உடனே நம்ம மன்மோகன் சிங் இப்ப இல்ல. அப்ப உள்ள பாரத பிரதமர் மன்மோகன் சிங் அமெரிக்காவுக்கு பஞ்சாயத்துக்கு போனார். எங்க இந்தியாவை காவந்து பண்ணுங்க, இந்தியா எங்க இந்தியாவை காவந்து பண்ணுங்க. ஒரு பிரைம் மினிஸ்டரா இந்தியாவை காவந்து பண்ண முடியல, கண்ட்ரோல் பண்ண முடியல. இன்னைக்கு நிலைமையில பாரத பிரதமர் நரேந்திர மோடியை உலகம் பூரா அழைக்குது, எங்களை காவந்து பண்ணுங்க நீங்க. அப்படி நம்ம இந்தியாவுடைய பெருமையை காப்பாற்றியவர். பெருமையை மட்டுமல்லாது கோவிட் நைன்டீன்ல இந்த உலகத்தையே காவந்து பண்ணவர் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். அப்படிப்பட்ட தலைவரின் கீழ் அமையப்பட்ட இந்த கட்சி இருபதுக்கு மேல உள்ள ஸ்டேட்ல பாரதிய ஜனதா பார்ட்டி ஆட்சியில் இருக்கு, உங்களுக்கு தெரியும். ஒரே ஒரு ஸ்டேட்ல தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சியை வச்சுக்கிட்டு திரு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இங்குள்ள முதல்வர் ஸ்டாலின் என்னென்னமோ பேசுறாரு. டெய்லி நான் காலையில தமிழ் பேப்பர் படிப்பேன். பம்பாயினுடைய நிலவரம் மகாராஷ்டிராவுடைய நிலவரத்தை விட முதல்ல தமிழ்நாட்டினுடைய அரசியல் நிலவரம் எப்படி இருக்கு. அண்ணாமலை அண்ணன் ஒரு பெரிய புயல், அவர் பெரிய ஒரு சுனாமி. அவரோட என் மகன் என் மக்கள் என் மண் என் மக்கள்ல நம்ம தஞ்சாவூர், மன்னார்குடி, ஒரத்தநாடு, அறந்தாங்கி, பேராவூரணி எல்லா ஊர்லயும் அவர் கூட வண்டியில நானும் வந்திருக்கேன். என்னை யாரும் அழைக்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ நயினார் நாகேந்திரன் ஐயா அவர்கள் என்ன அழைக்கவே இல்லை. என் இஷ்டத்துக்கு நான் நான் வருவேன், என் இஷ்டத்துக்கு பேச வாய்ப்பு கிடைச்சால் பேசுவேன், இல்லைன்னா பிரச்சாரம் பண்ணுவேன். ஏன்னா பாரதிய ஜனதா பார்ட்டி ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டில் ஆட்சி அமைய வேண்டும் என்ற ஆதங்கத்தோடு.
ரொம்ப சாரி.
இல்ல ஒரு ஆதங்கம். நம்ம தமிழ்நாட்டுக்கு எப்பதான் சுதந்திரம் வர? எப்ப வரும் சுதந்திரம்? நம்ம தமிழ்நாட்டுல சுதந்திரமே இல்ல. நீங்க ஒரு கட்சி கொடி எங்கேயாவது போட முடியுதா? அங்கே அங்கே போலீஸ் வந்துருது. என்ன பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் அது? பிரிட்டிஷ்கார ஆட்சி அது? பிரிட்டிஷ்கார ஆட்சி கிடையாது. முதல்ல அண்ணாமலை அண்ணன் அந்த மாதிரி திரு நயினார் அவர்களுடைய இந்த திமுகவினுடைய எதிர்ப்பு, ஒரே ஒரு டெண்டருக்கு தான் அவர் போன் பண்ணாரு, பத்திரிகையில விட்டாரு அண்ணாமலை அண்ணன், டிவியில விட்டாரு, உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஒரு டெண்டர் வெளிப்படையாக மாற்றப்பட்டது. மறைமுகமாக அண்ணாமலை அண்ணனுடைய ஒவ்வொரு கேள்வினால ஆயிரம் டெண்டர் மாத்திருக்கு இந்த திமுக அரசாங்கம். இப்பதான் நான் வரையில அண்ணன்ட்ட பேசினேன். அண்ணன் நான் நாளைக்கு மறுநாள் லண்டனை எங்கே போறேன், போயிட்டு நாலாம் தேதி வர்றேன், இங்க இருப்பாருன்னு நினைச்சு நான் பேசினேன். ஏன்னா தமிழகத்திற்கு கிடைத்த பெரிய வெற்றி, எலெக்ஷனுக்கு முன்னாலே வெற்றி, நல்ல நல்ல தலைவர்கள் இங்கே நம்மளுக்காக கிடைச்சிருக்காங்க. முதல்ல அண்ணாமலை அண்ணன், இப்ப வந்து திரு ஐயா நயினார் நாகேந்திரன் அவர்கள். ஒரு அண்ணாமலைக்கே பதில் சொல்ல முடியாத திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டு நாளைக்கு முன்னால எத்தனை ஷா வந்தாலும் நாங்க பயப்பட மாட்டோம். ஒரு மனிதன் பயப்பட மாட்டோம்னு என்னைக்கு சொல்றானா, அமித்ஷாவை பார்த்து பயந்ததுனாலதான் சொல்றான் அவன். யாரா இருந்தா என்ன, நல்ல மனுஷனுக்கு தான் மரியாதை, நல்ல மனுஷனுக்கு தான் மரியாதை, நல்ல அரசாங்கம் நடத்தக்கூடிய அரசாங்கம் நடத்தக்கூடிய நல்ல ஆளுக்கு தான் மரியாதை. bjp கொடியை ஏற்றக்கூடாதுன்னு தமிழ்நாட்டுல சொன்னா என்ன மரியாதை? நான் எங்க ஊர்ல bjp கொடி ஏத்துறதுக்கு என் தம்பி பொறுப்புல இருக்காரு, அவர் சொல்றாரு போலீஸ் வந்தாலும் வரும், வந்தா வரட்டும். என்ன அரசாங்கம்? எங்க எங்கேயாவது ஒரு ஊர்வலத்துக்கு, ஆர் எஸ் எஸ் ஊர்வலத்துக்கு பர்மிஷன் இல்ல, பாரதிய ஜனதா பார்ட்டி போராட்டத்துக்கு பர்மிஷன் இல்ல. கட்சியை எப்படிங்க வளர்க்கிறது? உங்க கட்சியை வளர்க்கணும்னா பாரதிய ஜனதா பார்ட்டியினுடைய அரசாங்கத்தை நீங்கள் ஏற்படுத்துங்கள். ஸ்டாலின் அடிக்கடி சொல்றாரு, நாங்க ரொம்ப நல்லா செய்யறோம், நல்லா பயங்கரமான தமிழகத்தை உருவாக்குறோம். பயங்கரமான தமிழகத்தை அவர் உருவாக்குறாரு, நல்ல தமிழகத்தை அவர் உருவாக்கவே இல்லை. இதை யார் சொல்ல வேண்டும்? மக்கள் சொல்ல வேண்டும். கேப்டன் ஆர் தமிழ் செல்வன் சட்டமன்ற உறுப்பினர் சைன் கோலிவாடால நல்லா வேலை செய்யறாரு நானே சொல்லக்கூடாது. எனக்கு யார் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச அந்த தெய்வங்கள் மக்கள் சொல்லணும். எம்எல்ஏ நல்லா வேலை செய்யறாரு, திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்துல நல்லா வேலை செய்யறாருன்னு யார் சொல்லணும்? இந்த தமிழகத்தை சேர்ந்த வாக்காளர்கள், மக்கள் இவங்க சொல்லணும். அது யாருமே சொல்றது இல்லை, இவரா தான் சொல்லிக்கிட்டே இருக்காரு. பார்த்து பயந்துட்டாரு.
பணத்தை மட்டும் நம்பும் இந்த அரசாங்கம், பணத்தினால என்ன ஜெயிச்சிருவேன், பணத்தை கொடுத்தா தமிழக மக்களை மாத்திரலாம். தமிழக மக்கள் ஏமாந்தவர்கள் அல்ல. பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சி சென்ட்ரல்ல எங்க எப்படி இருக்குதோ அதே மாதிரி இந்த தமிழக மக்கள், இந்த கோஸ்டல் ஏரியால இருந்து வந்த காரியகர்த்தால நான் கைகூப்பி வணங்கி கேட்டுக்கிறது என்னன்னு சொன்னா, நம்ம தலைவர்களுக்கு எப்படி வரவேற்புக்கு நீங்க வர்றீங்களோ உங்களுடைய வேலையினாலும் பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய வேலையினாலும் இங்கே உள்ள பாரதிய ஜனதா பார்ட்டி கட்சி தலைவர்கள் தொண்டர்கள் வேலையினாலும் தலைவர்களை வரவேற்பதற்கு காரியகர்த்தாவோட சேர்ந்து ஐம்பது பர்சன்ட் குறைஞ்சது பொதுமக்கள் வர வேண்டும். என் மண் என் மக்கள் எப்படி வந்தாங்க அதே மாதிரி ஐயா நயினார் நாகேந்திரனும் கருப்பு திரு முருகானந்தம் அவர்கள் யார் வந்தாலும் சரி, ஊருக்கு ஊரு கிராமத்துக்கு கிராமம் பாரதிய ஜனதா பார்ட்டியினுடைய கட்சியின் கொடி ஓங்க வேண்டும். உங்களுடைய வேலைகள் ஒவ்வொன்று ஏழு மாசம் எட்டு மாசம் தான் எலெக்ஷன் இருக்கு. யாராரை எப்படி சந்திக்கக்கூடிய வாய்ப்பு யாருக்கு இருக்கு? பாரத பிரதமருடைய ஒவ்வொரு வேலை திட்டத்தையும் திராவிட முன்னேற்ற கழகம் என் திட்டம் என் திட்டம்னு சொல்றாங்க. நம்ம என்னைக்கு போய் கிராமம் கிராமமாக வீதி வீதியாக கல்லி கல்லியா போய் இது பாரத பிரதமருடைய திட்டம், சென்ட்ரல் கவர்மெண்டோட வேலை அப்படின்னு நம்ம பிரச்சாரம் பண்ணணும். என்னைக்கு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருக்கமோ, ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உழுகிற நேரத்துல ஊருக்கு போனா அறுக்கிற நேரத்துல ஆள் தேவையில்லை. நான் முடிச்சிடுறேன், ஒரு நிமிஷத்துல முடிச்சிருவேன். உழுகிற நேரத்துல ஊருக்கு போனா அறுக்கிற நேரத்துல நம்ம உழவு ஓட்டி நடவு நடுறப்ப ஊருக்கு போனாக்கா கதிர இருக்கிறதுக்கு ஆள் தேவையில்லை. இது ஒரு பெரிய உதாரணம், இது அரசியலுக்கும் பொருந்தும். இப்ப இருந்து எட்டு மாசம் கடுமையா நம்ம வேலை பார்த்தோம்னா பணத்தை மட்டும் நம்பி தேர்தலில் நிற்கின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை தூக்கி எறிந்து எல்லா ஸ்டேட்டுக்கும் நம்மளுக்கு எப்படி சுதந்திரம் கிடைச்சதோ, ஒரு ஸ்டேட் வச்சிருக்கிறதுக்கு உனக்கு இவ்வளவு திமிரு இருந்தா இருபது ஸ்டேட்டுக்கு மேல பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி நடத்துறவனுக்கு எவ்வளவு திமிர் இருக்கும். அமித்ஷா பத்தி அசிங்கமா பேசுறதெல்லாம் விட்டுருங்க. அமித்ஷா வந்து ஒரு பவர் எப்படின்னா, அவர் பயங்கரமான பயங்கரமான பவர். அவர் அவங்களுடைய திறமை வேலை திறமையெல்லாம் தெரியாது. அவர் யூபியில மற்ற ஸ்டேட்ல இறங்கி பத்து நாள் தங்கின மாதிரி தமிழ்நாட்டுல பத்து நாள் தங்கிட்டாரு. திராவிட முன்னேற்ற கழகம் ஒளிஞ்சு போச்சு. நம்ம எனக்கு லெட்டர் கொடுத்துட்டாங்க போதும் அப்படின்னு சொல்லி நான் திருப்பி உங்களை கண்டிப்பாக சந்திப்பேன். என்னை இவங்க எலெக்ஷன் பிரச்சாரத்துக்கு அழைச்சாலும் அழைக்கலனால என் கூட பம்பாயில இருக்காங்க நூறு பேர் இருநூறு பேர் பத்து இருபது வண்டியில வந்து கிராமம் கிராமமா பிரச்சாரம் பண்ணுவோம்.
கிராமம் கிராமமாக பிரச்சாரம் செய்வோம். annamalai அண்ணன் திரு நயினார் அவர்களோட எல்லாரும் கைகோர்த்து வேலை செய்து கண்டிப்பாக இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியை தமிழகத்தில் அமைப்போம் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில இணை பொருளாளர் மரியாதைக்குரிய அண்ணன் சிவசுப்பிரமணியன் அவர்கள் நம்முடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களை வாழ்த்தி வாழ்த்துரையாற்றுவார்கள்.